தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய நிறுவன தலைவர், நமது அன்பு தலைவர் இன்றைக்கு நம்மிடையே இல்லை. நமது தலைவர் இல்லாத முதல் மாவட்ட செயலாளர் கூட்டம் தலைமை கழகத்தில் இன்னைக்கு நடக்குது. இன்றைக்கு கேப்டனுடைய 40வது நாள். பொதுவாக 40வது நாள் அப்படின்பது மிக மிக முக்கியமான ஒரு நாள். கிறிஸ்துவ மதப்படி 40வது நாள் தான் ஜீசஸ் அவர்கள் உயிர் தெழுந்து சொர்க்கத்திற்கு சென்றதாக ஒரு மாபெரும் ஒரு நம்பிக்கை இருக்கின்ற ஒரு புனிதமான நாளில் இன்றைக்கு நமது தலைவருடைய 40வது நாள்ல நமது தலைமை கழகத்திலே நமது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்துல நமது தலைவருடைய ஆன்மா சாந்தி அடைந்து தெய்வமாக இருந்து தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தையும் நம் ஒவ்வொருவரையும் வழி நடத்தி இந்த கழகம் எந்த லட்சியத்துக்காக தலைவர் அவர்கள் அரும்பாடுபட்டு ஆரம்பித்தாரோ அந்த லட்சியத்தை நிச்சயமாக நாம் அடைவோம் என்பதை இந்த 40வது நாளில் நாம் அனைவருமே உறுதியாக உறுதிமொழி ஏற்போம் என்பதை இந்த நேரத்தில் நான் சொல்றேன். இப்போ தேர்தல் வர இருக்கிறது. மிக முக்கியமான ஒரு மாவட்ட செயலாளர் கூட்டமாக இந்த கூட்டம் நாம கருதுகிறோம். இப்போ பத்திரிகையாளர்கள் எல்லாம் வெளியே சென்ற பிறகு நமது மாவட்ட கழக செயலாளர்கள் ஒவ்வொருவரும் உங்களுடைய கருத்துக்களை நீங்கள் என்னிடம் பகிர்ந்து கொள்ள வேண்டும் என்பதை இந்த நேரத்தில் தெரிவிச்சுக்கிறேன். யாருடைய அட்வைஸ் இல்லாம உங்க மனசுல என்ன படுகிறதோ அதை நீங்கள் தைரியமாக உங்கள் கருத்துக்களை பர்சனலா சொல்லணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். நீங்க அனைவரும் பேசிய பிறகு, நமது கழக தலைமை கழக நிர்வாகிகள் பேசிய பிறகு உங்கள் அனைவரையுமே நான் ஒவ்வொருவராக தனியாக இன்றைக்கு கேப்டன் ரூம்ல அமர்ந்து உங்க ஒவ்வொருத்தரையும் நான் சந்திக்க இருக்கிறேன் அப்படிங்கிறதையும் இந்த நேரத்துல சொல்றேன். எனவே உங்கள் கருத்துக்களை நீங்கள் சுதந்திரமாக இன்றைக்கு பேசி ஒரு நல்ல முடிவை எடுத்து தேசிய முற்போக்கு திராவிட கழகம் வீறு நடை போட்டு நமது லட்சியத்தை அடைவோம் என்பதை இந்த நேரத்தில் தெரிவித்துக் கொண்டு மீண்டும் உங்களிடம் உரையாற்றுகிறேன் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
மறைந்த உலக தமிழ் தலைவர் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு இந்தியாவின் உயரிய விருதான பத்மபூஷன் விருதை அறிவித்த பாரத பிரதமருக்கும் மத்திய அரசுக்கும் இந்த கூட்டம் நன்றி தெரிவித்துக் கொள்கிறது. மறைந்த பத்மபூஷன் கேப்டன் அவர்களுக்கு அவர்களின் மறைவிற்கு நேரிலும் மின்னஞ்சல் மூலமும் புகழஞ்சலி செலுத்திய பாரத பிரதமர், முன்னாள் அகில இந்திய காங்கிரஸ் தலைவர் ராகுல் காந்தி, தமிழ்நாட்டு முதல்வர், தமிழக ஆளுநர், புதுச்சேரி ஆளுநர், ஜார்க்கண்ட் ஆளுநர், மத்திய அமைச்சர்கள், மாநில அமைச்சர் பெருமக்கள், சட்டமன்ற எதிர்க்கட்சி தலைவர், பாராளுமன்ற உறுப்பினர்கள் மற்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்ட அனைத்து அரசியல் கட்சி தலைவர்களுக்கும் திரைப்படத்துறையை சார்ந்த ரஜினி, கமல் உள்ளிட்ட அனைத்து நட்சத்திரங்களுக்கும் திரைத்துறை வல்லுநர்கள், தயாரிப்பாளர்கள், தொழிலாளர்கள், சின்னத்திரை கலைஞர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் இரவு பகல் பாராமல் அஞ்சலி செலுத்திய அனைத்து தமிழக மக்களுக்கும் கழக நிர்வாகிகள், கழக தொண்டர்கள், பத்திரிகை, ஊடகம் மற்றும் யூடியூப் நண்பர்களுக்கும் காவல்துறை, அரசு அதிகாரிகள், அரசு மரியாதையுடன் நல்லடக்கம் செய்த தமிழக அரசுக்கும் கேப்டன் மீது அளவில்லா அன்பு வைத்திருக்கும் உலகம் முழுவதும் வாழ்கின்ற ஈழத் தமிழர்களுக்கும் தமிழகத்தினுடைய தமிழர்களுக்கும் கேப்டனின் இறுதி ஊர்வலத்தில் வழிநெடுக மலர் தூவி சரித்திரம் படைத்து இறுதி அஞ்சலி செலுத்தி பிரியா விடை கொடுத்த அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் என்றும் நெஞ்சம் மறவாத நன்றியை தேமுதிக தெரிவித்துக் கொள்கிறது.
தீர்மானம் 3. ஜாதி மத பேதமின்றி எல்லா அரசியல் தலைவர்களோடு இணக்கமாக வாழ்ந்து மறைந்த கேப்டன் அவர்கள் மறைவிற்கு ஜாதி மத அரசியலுக்கு அப்பால் அனைத்து தரப்பினரும் ஒன்று சேர்ந்து தமிழகம் முழுவதும் அமைதி பேரணி மற்றும் புகழஞ்சி செலுத்திய அனைவருக்கும் தேமுதிக நன்றியை தெரிவித்துக் கொள்கிறது. தீர்மானம் 4. நீலா துயரிலும் துக்கத்திலும் மனம் தளராமல் அவர் விட்டு சென்ற கொள்கையை, பணியை அவர்தம் பாதையில் சென்று வெற்றியடைய அயராமல் உழைத்திடும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தினுடைய பொதுச் செயலாளர் மக்கள் தலைவி திருமதி அன்னியாருடன் என்றென்றும் எதற்கும் அஞ்சாமல் துணை நின்று வெற்றி படைப்போம் என்று மாவட்ட கழக செயலாளராகிய நாம், கழக நிர்வாகிகள் உள்ளிட்ட கழக தொண்டர்கள் அனைவரும் இக்கூட்டத்தில் உறுதியேற்போம் என்று தேமுதிக பறைசாற்றுகிறது. தீர்மானம் 5. தேமுதிக தலைமை கழக வளாகத்தில் சந்தன பேழையில் உறங்கிடும் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களின் உறைவிடத்தை கேப்டன் கோவிலாக மாற்றி தமிழக மக்களுக்கு அர்ப்பணிக்குமாறு கழக பொதுச் செயலாளரிடம் இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தீர்மானம் 6. பசியோடு வரும் அனைத்து மக்களுக்கும் உணவு படைத்து அவர்களின் பசியாரச் செய்து அந்த மகிழ்ச்சியில் வாழ்ந்து மறைந்த பத்மபூஷன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்கள் சன்னதியில் தினந்தோறும் அன்னதானம் மற்றும் உதவிகள் செய்திட்ட வள்ளல் விஜயகாந்த் நினைவு அன்னதான அறக்கட்டளை, வள்ளல் விஜயகாந்த் மெமோரியல் அன்னதான ட்ரஸ்ட் உருவாக்கிய கேப்டன் குடும்பத்தினருக்கு இந்த கூட்டம் நன்றி செலுத்துகிறது. நீண்ட நாட்களாக நீங்கள் அனைவரும் கேட்டுக்கொண்டதற்கு இணங்க கழகத்தைச் சேர்ந்த அனைவரின் குடும்பங்களில் நிகழும் பிறந்த நாள், திருமண நாள், சுப நிகழ்ச்சிகள், குடும்பத்தாரின் நினைவு நாள் போன்ற பல்வேறு நிகழ்ச்சிகளுக்கு கேப்டன் கோவிலில் அன்னதானமாகவோ நலத்திட்ட உதவிகளோ தலைமை கழகத்திடம் முன் அனுமதி பெற்று தங்களின் உதவிகளை செய்யலாம் என்று தேமுதிக இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறது.
தீர்மானம் 7, பத்மபூஷன் புரட்சி கலைஞர் கேப்டன் அவர்களுக்கு மாவட்டந்தோறும் சிலை நிறுவிட தலைமை கழகத்திடம் ஆலோசனை செய்து மாவட்ட கழக செயலாளர்கள் அந்தந்த மாவட்டங்களில் சிலை அமைக்க முடிவெடுப்பதாக இந்த கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்ளப்படுகிறது. தீர்மானம் 8, வருகின்ற பிப்ரவரி 12ஆம் நாள் தேசிய முற்போக்கு திராவிட கழகத்தினுடைய கொடிநாள். அன்று அனைத்து கிராமங்கள், நகரங்கள் உள்ளிட்ட அனைத்து கிளைகளிலும் புரட்சி தீபக்கொடி ஏற்றிடவும் தீவிர கட்சி உறுப்பினர் சேர்க்கை சேர்க்கவும் இந்த கூட்டத்தின் வாயிலாக உறுதி கொள்ளப்படுகிறது. தீர்மானம் 9, தேர்தல் விதிமுறைகள் அமலுக்கு வருவதற்கு முன் கேப்டன் புகழை எடுத்துரைக்கும் வகையில் அனைத்து மாவட்டத்திலும் கிராம சபை கூட்டங்கள், தெருமுனை பிரச்சாரங்கள், சிறிய அளவிலான கூட்டங்கள் மூலம் கேப்டன் அவர்களின் புகழ் மக்களுக்கு சென்றடையும் வகையில் கூட்டங்கள் நடத்திட வேண்டும். தமிழகம் முழுவதும் தேமுதிகவின் 4 மண்டலங்களில் கேப்டன் அவர்களின் நினைவேந்தல் புகழ் அஞ்சலியை மாபெரும் பொதுக்கூட்டமாக நடத்திட தேமுதிக இக்கூட்டத்தின் வாயிலாக கேட்டுக்கொள்கிறது. தீர்மானம் 10, தேமுதிக இதுவரைக்கும் டில் this minute, இந்த நிமிடம் வரை எந்த கட்சியுடனும் கூட்டணி குறித்து மறைமுகமாகவோ அதிகாரப்பூர்வமாகவோ பேசவில்லை. ஊடகங்களில் வரும் செய்திகள் யூகமானதாகவே கருதப்படுகிறது. மாவட்ட கழக செயலாளர்கள் கழக நிர்வாகிகளின் கருத்துக்களை கேட்டு கூட்டணி பேச குழு அமைத்திடவும் கூட்டணி குறித்து இறுதி முடிவெடுக்கும் முழு அதிகாரத்தை மரியாதைக்குரிய கழக பொதுச் செயலாளர் திருமதி அன்யா அவர்களுக்கு வழங்கி இந்த கூட்டம் தீர்மானம் நிறைவேற்றுகிறது. நன்றி, வணக்கம்.